ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணியை விஜய் அரைஞ்சதில் யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்களாம் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ப்ரொமோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கான எபிசோட்லேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான விஷயங்கள் நிறைய நடந்திருக்குதுங்க. ஸோ நான் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு எப்படியாவது அந்த வீட்டை வந்து நம்ம மனோஜ் தலையில் எவன் ஏமாற்றி விற்றுட்டு போனான் அந்த கதிரவனை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரும் சந்தோஷம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு இளநீக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு இந்த வீட்டோடைய ஓனர்கிட்ட வந்துட்டு இங்கே வந்து அந்நியர்கள் நடமாட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதை கேட்டுட்டு தான் அந்த ஓனரே அந்த வீட்டுக்கு வந்திருந்தார். ஸோ அதே அந்த இளநீ கடைக்காரர்கிட்ட போய் நம்ம முத்து வந்து விசாரிக்கிறாரு. இங்கே பாருங்கள் சார், இந்த வீட்டில் வந்து எத்தனை நாளாக வந்து அவர் இருந்தார் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே ஆறு மாசமாக இருந்தாருப்பா அந்த கதிர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரை பார்க்குறதுக்கு வேறு யாரெல்லாம் அந்த வீட்டுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நிறைய பேர் வருவாங்க, ஆனால் வந்துட்டு இங்கிலீஷ்லேயே பேசிக்குவாங்க, அதனால ஒன்றும் புரியாதுப்பா. ஒருத்தர் வந்து ரொம்ப ஹைட்டாக வெள்ளையாக ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து நிறைய சினிமாலெலாம் நடிக்கிறவர் தான், சீரியலில் நடிக்கிறவர், அவரை வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போது நீங்கள் அவர் யார், எந்த சீரியல் அப்படின்ற மாதிரி சந்தோஷ் கேட்பார். அதற்கு அவர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு வந்துட்டு அந்தளவுக்கு டீட்டெயில்டாக தெரியாது, அந்த வீட்டில் வந்து வீட்டு வேலை பார்க்குற ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க இவர் வந்து சீரியலில் நடிக்கிறவர்னு அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே, அந்த அம்மாவுடைய வீடு எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு பக்கத்து தெருவில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அட்ரஸை வாங்கிட்டு முத்து அண்ட் சந்தோஷம் ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அப்படி கிளம்பும் போது காரில் வந்துட்டு நம்ம முத்து வந்து ஒரு கூலர் வச்சுருந்தாரு. அப்போ அந்த கூலரை வந்து சந்தோஷம் எடுத்து பார்க்கும்போது இது வந்து நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இங்கே பாருங்க, இது எனக்கு வந்து ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தது, வையா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மீனாவுக்கு கால் பண்ணுறாரு. மீனாவுக்கு கால் பண்ணி மீனா எங்கே இருக்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் எங்கள் அம்மாவுடைய கடையில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மீனா, நீ அங்கே இரு, நான் அங்கே தான் வந்துட்டுருக்கேன், ஒரு லக்கேஜ் இருக்குது, நான் அதை வழியில் வந்து இறக்கி விட்டுட்டு நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவர் சந்தோஷம் வந்து இறக்கி விட்டுட்டு நம்ம முத்து வந்து என்ன பண்ணுறாருன்னா கோயில்கிட்ட போயிடுறாரு. அப்போது நம்ம மீனா அவங்க அம்மா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க, நான் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்க அம்மாவுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். நான் தான் கோவில் வாசலில் பூ கட்டியே என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு, நீயாவது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கே, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது முத்து வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வரும்போது முத்து பார்த்தீங்கன்னா கார்லேருந்து இறங்கும் போதே கூலரை போட்டு அப்படியே ஸ்டெயிலாக இறங்குறாரு. இப்போ இதை பார்த்தோன்னே இவங்க எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது, ஏன்னா இது வந்து அவர் புதுசாக அப்படி வர்றாரு இல்லையா. அப்போது சீதாவும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. என்னங்க இது திடீர்னு புதுசாக கூலர்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சீதா வந்துட்டு ரொம்ப ஹீரோ மாதிரி இருக்கீங்க மாமா, சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே மீனா சொல்லிடுறாங்க, ஏய் கோயில் வாசலில் பொய்யெல்லாம் பேசக்கூடாதுடி அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இதற்கு நடுவில் வந்துட்டு முத்து வந்துட்டு உனக்கும் நான் ஒரு கூலர் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாரு. போட்டு விட்றாரு. போட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
அப்போது சீதா வந்துட்டு ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லாஸ்ட்டாக வந்துட்டு ஜீவா கூட இவர் ஃபோட்டோ எடுத்திருந்தார் இல்லையா, அவங்க கூலரை கொடுக்குற மாதிரியும் இவங்க வாங்குற மாதிரியும் அந்த இமேஜ் வந்து அந்த இடத்துல வருது. அப்போது சீதா வந்து இதை பார்த்தோன்னே, என்ன மாமா இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இவங்க தான் அந்த கன்னடா பொண்ணு, இவங்க தான் அந்த கூலர் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இவங்க தான் கன்னடாவா, இவங்களை நான் ஆல்ரெடி எங்கேயோ பார்த்த மாதிரியே எனக்கு ஞாபகம் இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சீதா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, இவங்க கன்னடா, நீ பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் அந்த பொண்ணை எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போது மனோஜுடைய கல்யாணத்தில் ஸ்டேஜில் வந்து இந்த பொண்ணு தான் மனோஜை கூப்பிட்டுட்டு போய் தனியாக பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற விஷயம் வந்து சீதாவுக்கு நல்லா ஞாபகம் வந்துடுது. அப்போ இந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு தான் உங்கள் அண்ணனுடைய கல்யாணத்துக்கு வந்து அவங்கள வந்து தனியாக கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்போ முத்து வந்துட்டு யோசிக்கிறாரு. அப்போ சீதாவுக்கு வந்து ஞாபகம் வந்துடுது, அதாவது இவங்க அப்போ கூட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க, நான் தான் ஜீவா பேசுகிறேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே மீனா சொல்கிறாங்க, எங்க உங்கள் அண்ணன் முன்னாடி லவ் பண்ண பொண்ணுடைய பேர் கூட ஜீவா தானே அப்படின்னு சொன்னோடனே அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த விஷயங்களையும் யோசிச்சு பார்க்குறாரு முத்து. அப்போ இந்த பொண்ணு தான் வந்துட்டு இவருடைய முன்னாள் லவ்வராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு பேச்சு வந்துடுது. வந்தோடனே முத்துவுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மும் பண்ணிட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்துட்டு நல்லாவே தெரியுது இந்த ஜீவான்ற பேர் வந்து இவ்வளோ இடத்துல வருது அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அதுவும் சீதா வந்துட்டு கரெக்டாக தான் பார்த்துருக்கா. அப்படி இருக்கும்போது இவங்க தான் அந்த வேலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து என்ன பண்ணுறாருன்னா ஜீவாவுடைய வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. கிளம்பி போய் காலிங் பெல் அடிக்கிறாரு. அப்போது ஜீவா வந்து கதவை திறக்கிறாங்க. என்ன முத்து, நான் அன்றைக்கி வந்து கேப் புக் பண்ணவே இல்லையே, நான் அன்றைக்கி கேட்கலையே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இப்போ வந்து நான் கேபுக்காக வரல, நான் உள்ளே வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளக்க போயிடுறாரு. ஜீவா வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீங்கள், நான் உள்ளக்க வாங்கனே சொல்லலை, நீங்கள் பாட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்ட உடனே, நான் வந்து அப்படி தான் வருவேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. நீ எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு தெரியும் ஜீவா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, என்ன பேர் சொல்லி கூப்பிட்றீங்க, நான் தான் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இடம் கொடுத்துட்டேன் போல், உங்களெல்லாம் வந்துட்டு லிமிட்லேயே வச்சுருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க. முத்து வந்துட்டு ரொம்பவே இப்போ வந்து எப்படின்னா கோவமாக பேசுகிறாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வையில் இப்போ இவங்க எப்படி எப்படின்னா ஒரு இருபத்தேழு லட்சம் அவங்க அப்பாவுடைய பணத்தை முப்பத்தஞ்சு வருஷம் உழைப்பை வந்து திருடிட்டு போன ஒரு பொண்ணு அப்படி தானே அவங்க வந்து அவருடைய பார்வையில். ஸோ அவங்கள வந்துட்டு எந்த அளவுக்கு மிரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு முத்து வந்து மிரட்டி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது உனக்கு மனோஜை தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மனோஜா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணம் யோசிக்கிறாங்க.
உனக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, மனோஜ் உனக்கு தெரியுமா, அவர் முதல்ல உனக்கு யார் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, அவர் வந்து சேம் பிளட்டு, என்னுடைய அண்ணன் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னுடைய அண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜீவா வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் என்னுடைய அண்ணன் தான், நீ வந்து அவனை லவ் பண்ணி அவனை விட்டுட்டு ஓடினது மட்டும் இல்லாமல் அவன்கிட்டேருந்து இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை நீ திருட்டிட்டு போயிருக்க, உனக்கெலாம் ஒரு மனசாட்சியே இல்லை, எங்கள் அப்பாவோடைய முப்பத்தஞ்சு வருஷம் உழைப்பு அது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க முத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து பணத்தை திருடிட்டு போனது உண்மைதான், ஆனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நேரம் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. அதற்கப்புறம் ஜீவா வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இந்த விஷயத்த நான் எப்படி நம்புறது, அவன் இது வரைக்கும் வீட்டில் பணத்தை கொடுக்கல, நீ பொய் சொல்கிற அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்போ ஜீவா வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இங்கே பாரு, உங்கள் அண்ணன் இன்னும் அப்போனா உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் ஏமாத்துற அந்த பழக்கத்தை வந்துட்டு விடலை போல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோடனே, இங்கே பாரு, நான் ஏன் தெரியுமா மனோஜை விட்டுட்டு போனேன், அவன் வந்துட்டு கண்டிப்பாக அதாவது தன்னுடைய அம்மா அப்பாவே ஏமாத்துற அவன் என்னைக்கா இருந்தாலும் என்னையும் ஏமாற்றிட்டு விட்டுட்டு போயிடுவான்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் நான் மனோஜை வந்து கழட்டி விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவுடைய பணத்தை வந்துட்டு நான் எடுத்ததுக்கு தப்பு தான், ஆனால் நான் வந்து அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன். அந்த விஷயத்தை அவன் இப்போ வர இப்போ வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேர்கிட்டையும் மறைச்சிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய கேடியாக இருப்பான் அப்படின்னு சொல்லி நீயே பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஜீவா வந்து எல்லா உண்மைகளையும் சொல்கிறாங்க. அப்போ முத்து வந்துட்டு இதை நான் எப்படி நம்புறது, நீ எப்படி பணம் கொடுத்துட்டேன்னு நான் நம்புறதுன்னு சொல்லி கோவமாகவே கேட்குறாரு. இங்கே பாரு, போலீஸ் ஸ்டேஷனில் போன டைம் நான் ஊருக்கு வரும்போதே அவனுடைய ஒய்ஃப் வந்து என்னை மடக்கி பிடிச்சிட்டா. அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பேசி முடிக்கும் போது இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு மூணு லட்ச ரூபாய் வட்டி போட்டு நான் வந்து முப்பது லட்சமாக பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்ட முத்துவுக்கு பயங்கரமான ஷாக்கு. அவர் வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறாரு. போன வாட்டி இந்த ஜீவா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு வந்து ஷோரூம் வைக்கிறதுக்கான பணம் வந்து கிடச்சிது. ஸோ ரெண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து இந்த நிமிஷம் தான் புரிய ஆரம்பிக்குது. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படின்னா நீ வந்து பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்கிற அப்படியா அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. ஆமாம், நீ வேணா அந்த ஸ்டேஷனில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட நீ விசாரிச்சுக்கோ, அங்கே வந்து நீ விசாரிச்சிட்ட அப்படின்னா உனக்கு எல்லாமே கிளியர் ஆயிரும். நான் வந்து லாஸ்ட் டைம் வரும்போதே பணத்தை கொடுத்துட்டேன், உங்கள் அண்ணன் தான் உங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டு அவனே அந்த பணத்தை என்ன பண்ணியிருக்கான், ஆட்டையை போட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி மனோஜை வந்து நல்லாவே போட்டு கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஜீவா சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதாவது மனோஜ்க்கு வந்து அந்தளவுக்கு நாலேஜே கிடையாது, அவன் வந்து இந்த அளவுக்கு குதர்க்கமாக யோசிக்கிற ஆள் கிடையாது. ஆனால் அவனுடைய பொண்டாட்டி இருக்கா பற்றியா, அவன் ரொம்பவே டேஞ்சர். என்னையே அவள் தான் பார்லரில் மடக்கி பிடிச்சா. அதற்கப்புறம் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அதே மாதிரி தெளிவாக நீ இருபத்தேழு லட்சத்துக்கு மூணு லட்ச ரூபா வட்டி போட்டு முப்பது லட்சமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டும் கூட வாங்கிக்கிட்டா. அவள் வந்து ரொம்ப டேஞ்சரான ஆள் தான் உன்னுடைய அண்ணி அப்படின்ற மாதிரி ஜீவா வந்துட்டு சொல்கிறாங்க.
அப்போ முத்துவும் அந்த விஷயத்தை ஒத்துக்கிறாரு. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி தெரியும் நம்ம ரோஹிணி வந்துட்டு எவ்வளோ டேஞ்சரான ஆள், கண்டிப்பாக அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணியிருப்பாங்க அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு ரொம்ப நல்லாவே புரிய வருது. ஸோ அவர் வந்துட்டு சரி ஓகே, நான் நீ பண்ணேன்னு சொல்லி நான் வந்து ஒத்துக்கிறேன், ஆனால் நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் இந்த உண்மைகளை வந்துட்டு நீ சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதற்கு ஜீவா இருந்துட்டு நான் எதுக்காக வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இங்கே பாரு, நான் வந்து எங்கள் வீட்டில் உண்மை எல்லாத்தையும் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவன் வந்துட்டு அப்படியே திருப்பி விட்ருவான், நான் வந்து பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி ஓ நீ வந்து போலீஸ் போலீஸை கூட்டிகிட்டு போக வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, நான் போலீஸை கூப்பிட்டேன் அப்படின்னா நீ இது நீ செட் பண்ண போலீஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தப்பிக்கிறதுக்கு எந்த வழியும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாகவே வந்து சொன்னால் மட்டும்தான் உண்டு. நீங்கள் வந்து நேரில் பார்த்து ஒரு வார்த்தை வந்துட்டு என்ன சொல்லிடலாம் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு பண்ணது யார் அப்படின்ற உண்மைகளை வந்துட்டு சொல்லிடலாம், அப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து ஜீவா கிட்ட பேசுகிறாரு. அப்போ ஜீவா ஒரு கணம் யோசிக்கிறாங்க முதல்ல. அதற்கப்புறம் வந்துட்டு நம்மக்கிட்ட முப்பது லட்ச ரூபாய் இவன் வந்து என்ன பண்ணிட்டான், வாங்கிட்டான் அப்படின்ற வன்மத்தை பழி தீர்க்கணுன்றதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு அவங்கக்கிட்ட தீர்க்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்குது, ஸோ நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அவங்களும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ இப்போ ஜீவாவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல வாய்ப்பு. அவங்க கிட்டேருந்து முப்பது லட்ச ரூபாயை வந்துட்டு வாங்கிட்டாங்க அப்படின்ற வன்மத்தை வந்து இப்போ அவங்க தீர்த்துக்கிறலாம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம மனோஜன் ரோஹிணி ரெண்டு பேரும் சிக்கி இங்கே வந்து சின்னாபின்னமாகிடுவாங்க. இதுவும் அவங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம் அப்படின்றதுக்காக இப்போ முத்துக்கிட்ட வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதனால் முத்து கூட சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டுக்கு வர்றதுக்கும் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு விஜயா வந்துட்டு அப்போ தான் உள்ளே வர்றாங்க. வந்துட்டு மீனா கிட்ட தண்ணி கேட்குறாங்க. மீனா தண்ணி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பையன் முப்பது லட்ச ரூபாய் பணத்தை வந்துட்டு இழந்துட்டான் அப்படின்ற ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா ரோஹிணி வந்துட்டு ரொம்ப பெரிய பணக்காரங்க, பணக்காரி. அவங்க அப்பா கிட்ட கேட்டால் இந்த முப்பது லட்சம் வந்துட்டு உடனடியாக வந்துட போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பணத்தை வந்துட்டு இப்போ ரொம்பவே அசால்ட் ஆக்கிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரோஹிணி ரொம்ப பணக்காரங்க அப்படின்றதுனால அதனால அவங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு ஃபீலிங்ஸ் ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது முத்து வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா வீட்டுக்கு வர்றாரு. அப்போ விஜயா வந்துட்டு மீனா கிட்ட சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ கூட கரெக்டாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் பொண்ணு எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மீனா வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் இருக்கிறவங்க பார்த்தியா எப்படி இருக்கிறாங்கன்னு ரோஹிணி அவங்க அப்பா கிட்ட இருந்து பணம் வாங்கி மனோஜுக்கு வந்து ஷோரூம் வச்சு கொடுத்துருக்கா. அவள் வந்து அவனை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ மீனா ரொம்பவே பாவம் அமைதியாக இருக்கிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக முத்து வந்துட்டு உள்ளக்க வந்துடுறாரு. இங்கே பாரு மீனா, இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அப்பா இங்கே வாங்க, ரோகிணி தொழிலதிபர் பலகுரல் அப்படின்னு சொல்லிட்டு பார்லரமாக எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாரு. கூப்பிட்டுட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே வந்துட்டு முத்து வந்துட்டு, இங்கே பாருப்பா, எப்பா நீ உட்காருப்பா, ரெண்டு பேரும் ஜட்ஜு, இங்கே பாருங்கள் சென்டரில் உட்காருங்க, எனக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த விஷயத்துக்கு வந்து இன்றைக்கி ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அண்ணாமலை என்னடா என்னடான்னு சொல்லி கேட்குறாரு. நீ உட்காருப்பா, நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறாங்க. அப்போ மீனா அங்கே நிற்கிறாங்க, ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, மனோஜன் ரோகிணி ரெண்டு பேரும் இன்னும் வரல. அப்போ முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னைக்கு குற்றவாளி கூண்டு ஒன்று வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் இருக்கு இல்லையா, ரவி இங்கே வாடான்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் மேலே இருக்கிறத சுற்றி இருக்கிற சேரு மேலே இருக்கிற ரவுண்டெல்லாம் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற அந்த முக்காலி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் கொண்டு வந்து நிமித்தி வைக்கிறாரு. அது பார்க்குறதுக்கு குற்றவாளி கூண்டுக்குள்ளே நிற்கிற மாதிரியே இருக்கும் அப்படின்றதுக்காக. அப்போது மனோஜன் ரோகிணி ரெண்டு பேரும் வர்றாங்க. இவரும் வந்துட்டு அந்த கூண்டை தூக்கிட்டு வர்றாரு. அதோட தான் இன்றைக்கி எபிசோட் பார்த்திங்கன்னா முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, முதல்ல முத்து வந்துட்டு பேசுவார். இங்கே பாருடா, நீ வந்து நிறைய விஷயங்களை எங்ககிட்ட மறைச்சி நீ பண்ணியிருக்கிற, அதில் நிறைய கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்க, எங்களுக்கு சேர வேண்டிய எல்லாத்தையுமே நீயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ பண்ண நிறைய விஷயங்கள் இன்றைக்கி எனக்கு தெரிய வந்துருச்சு. ஸோ இப்போ கூட உனக்கு ஒரு கடைசியாக ஒரே ஒரு வாய்ப்பு தரேன். இப்போ நீ பண்ண தப்பு எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட அப்படின்னா உன்னை வந்து நாங்கள் விட்டுறோம். அப்போ நீ வந்து எங்களுக்கு தெரியாமல் எங்களை ஏமாத்துற மாதிரி என்ன தவறு பண்ண, உன் மனசாட்சிக்கு நல்லா தெரியும், அதை நீ ஒத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, டேய் நீ எல்லாம் ஒரு ஆள், உன் உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா, எனக்கு நான் பதில் சொல்லணும்னா நான் அம்மாவுக்கு சொல்லிக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப அலட்சியமாக பேசுகிறாரு மனோஜ். இதை கேட்ட முத்துவுக்கு பயங்கரமான கோவம். இங்கே பாரு, நீ பண்ணதே ஒரு கேடித்தனம், அயோக்கியத்தனம், திருட்டுத்தனம், இதில் வந்துட்டு உனக்கெல்லாம் இவ்வளோ வாய் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வைறாங்க. அப்போ ரோகிணி வந்துட்டு, இங்கே பாருங்க முத்து, ரொம்பவே பார்த்து பேசுங்க, ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க என்னோட ஹஸ்பண்டை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, எம்மா தாயே தாய் குலமே, நீ எல்லாம் ரொம்ப பெரிய ஆளுமா, இவனை விட நீ மிஞ்சிட்ட, இவனுக்கு சுத்தமாக அறிவே கிடையாது, இவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறான் அப்படின்னா அதற்கு காரணம் நீ ஒரு ஆள் மட்டும்தான், நீ பண்ணுற விஷயங்கள் நீ சொல்கிற விஷயங்களை கேட்டு தான் அவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி கேடுகட்ட தே தேவையில்லாத வேலைகள் எல்லாத்தையும் அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான், பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மற்ற எல்லாருக்குமே இது வந்துட்டு ஒரு புரியாத புதிராக இருக்குது, இவங்க எதற்காக இப்போ இப்படி சண்டை போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற யாருக்குமே ஒன்றும் புரியல. அப்போ டே எது சொல்கிறதா இருந்தாலும் தெளிவாக சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் ஒரு பக்கம் கேட்குறாங்க. அதே மாதிரி நம்ம அண்ணாமலையும் ஒரு பக்கம் கேட்குறாரு. அப்போது இதை கேட்டவுடனே அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஐயோ ஏதாவது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருக்காரு. விஜயா வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவன் சொல்கிறான் அப்படின்னா ஒரு விஷயம் வந்துட்டு காரணமே இல்லாததாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அதற்கு ஆப்போசிட்டாக நினைக்கிறாங்க. சரி ஓகே, இது இருக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போது முத்து வந்துட்டு சரி ஓகே, இவன் பண்ண கேடித்தனத்தெல்லாம் நான் சொன்னால் தானடா உனக்கு கோவம் வருது, நீ யார்கிட்ட கேடித்தனம் பண்ணியோ அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுறாரு. அப்போ ஜீவா வந்துட்டு உள்ளக்க என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ளக்க என்ட்ரி கொடுத்தோன்னே இங்கே பாருங்க ஜீவா, நீங்கள் வந்துட்டு நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ஜீவா வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுடைய பையனை வந்துட்டு லவ் பண்ணி ஏமாற்றிட்டு இந்த ஊரை விட்டு ஓடி போனது வேறு யாரும் கிடையாது, நான் தான். உங்களுடைய பணத்தை வந்து கனடாவுக்கு எடுத்துகிட்டு போனதும் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா முகத்தில் ஈ ஆடலைங்க. அவங்க வந்துட்டு இப்போ ஒரு மரண பயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா எங்கே இந்த அம்மா வாயை திறந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அவங்க வந்துட்டு ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது முத்து வந்துட்டு எல்லா விஷயத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாரு. அப்போது ஜீவா வந்துட்டு எல்லா உண்மைகளையும் சொல்கிறாங்க. நான் தான் உங்களுடைய பையனை ஃபஸ்ட்டு லவ் பண்ணேன், லிவிங் டுகெதரில் நாங்கள் வந்து இருந்தோம். அப்போது நான் வந்து உங்ககிட்ட இருந்து பணத்தை எடுத்துகிட்டு போனது ரொம்பவே தவறு தான் அப்படின்னு சொல்லும்போது விஜயா ஒரு பக்கம் திட்டிக்கிட்டே இருக்காங்க, திட்டி தீர்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா தன்னுடைய அம்மா தன்னுடைய அம்மா மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அப்போ ஜீவா அண்ணாமலைக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இங்கே பாருங்கள், நான் லாஸ்ட் டைம் ஊர்லேருந்து வரும்போதே உங்களுடைய பையன்கிட்ட நான் எடுத்துகிட்டு போன இருபத்தேழு லட்சம் ரூபாய்க்கு வட்டி போட்டு பணம் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு முன்னாடியே விஜயா வந்துட்டு எகிரிக்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருடி, என்னுடைய பையனை நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் அவனை ஏமாற்றிட்டு அவன்கிட்ட இருந்த இருபத்தேழு லட்சத்தை நீ பிடுங்கிட்டு ஓடி இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்கே பாருங்கள், நான் அந்த பணத்தை எப்போவோ திருப்பி கொடுத்துட்டேன். லாஸ்ட் டைம் நான் ஊருக்கு வரும்போதே மூணு லட்ச ரூபா வட்டி போட்டு என்ன பண்ணிட்டாங்க, என்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்துட்டு ரோகிணி வந்துட்டு போய் சொல்கிறாங்க. அப்போது விஜயா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயா வந்துட்டு ஒரு பக்கம் தாம் தூம்னு கத்துறாங்க. அப்போது விஜயாவை மடக்கி நம்ம ஜீவா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், உங்களுடைய பையன்தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு, அவன் தான் உங்ககிட்டேருந்து என்ன பண்ணியிருக்கான், இப்போ வந்து பணத்தை வந்து திருடி வச்சுருக்கான். லாஸ்ட் டைம் நான் ஊருக்கு வந்தப்போ எல்லா பணத்தையும் கொடுத்துட்டேன், முப்பது லட்சம் ரூபாய் அவன்கிட்ட இல்லையான்னு கே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மனோஜ் வந்து ரொம்பவே கம்முன்னு இருக்காரு. ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தலையில் ஒரு பாறாங்கலே விழுந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அத்தனை பொய்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பொய்களில் இது வந்து ரொம்ப பெரிய பொய். அதனால் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்பவே அமைதியாக இருக்காங்க. அப்போ இதை கேட்டோடனே விஜயா வந்து பயங்கரமான டென்ஷன் ஆகி மனோஜ்கிட்ட வந்து சண்டைக்கு போகிறாங்க. இங்கே பாருடா, நான் ஒருத்தி உயிரோடு இருக்கேன், ஆனால் நீ என்கிட்ட வந்துட்டு எந்த விதமான விஷயத்தையும் சொல்ல மாட்டே அப்படின்னு தானே, நீ வந்து என்ன நினைக்கிற அப்படின்னா, அப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும், ரிலாக்ஸாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி மட்டும் நீ வந்துட்டு நினச்சிட்டு இருக்கிற. அதுக்கப்புறம் விஜயா வந்துட்டு நம்ம மனோஜோடைய சட்டையை பிடிச்சி சண்டை போடுறாங்க. டேய் இங்கே பாருடா, நீ எதுக்காகடா இப்படி ஒரு வேலையை பார்த்த, கேவலமான வேலையை, என்னை எப்படிடா ஏமாற்றணும்னு உனக்கெல்லாம் மனசு வந்துச்சு என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? நீ இவ்வளோ நாளில் என்கிட்ட எந்த உண்மையும் நீ வந்துட்டு மறைக்க மாட்ட, என்கிட்ட எந்த ஒரு பொய்யும் நீ சொல்ல மாட்ட அப்படின்னு சொல்லி நான் உன்னை நான் அவ்வளோ தூரத்துக்கு நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ வந்துட்டு என்னுடைய நம்பிக்கைக்கெல்லாமே நீ வந்து என்ன பண்ணிட்ட, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சிட்டு விஜயா வந்து என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்து பயத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கம்மா, ரோகிணி தான் வந்துட்டு எனக்கு இப்படி ஒரு ஐடியா கொடுத்தா, பணத்தை வந்துட்டு நம்ம வச்சு ஷோரூம் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா ஐடியாவுமே வந்துட்டு ரோஹிணி தாம்மா கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அடுத்து விஜயாவுடைய பார்வை எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட தான். நேராக ரோஹிணி கிட்ட போய் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏய், என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? நான் என்னுடைய பையனை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ என்னையவே ஏமாற்றிக்கிட்டு இருக்க. என்னையவே ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் என் புருஷன் சம்பாரித்த பணத்தை அவர் முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு வருஷமாக அவர் வந்து என்ன பண்ணார், உழைச்ச பணத்தை நீ வந்து உங்கள் அப்பா வீட்டிலேருந்து வாங்கி என் பையனுக்கு ஷோரூம் வச்சு கொடுத்துருக்கேன்னு கேவலமாக என்கிட்ட பொய் சொல்லிட்டு இவ்வளோ நாள் நீ இந்த வீட்டில் நடிச்சிட்டு இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க ரோஹிணிக்கு. அந்த அறையில் வந்துட்டு ரோஹிணி கீழே போய் விழுகுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு விஜயாவுடைய கோபம் நான் அளவுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. ஸோ நாளைக்கு இந்த விஷயத்த எல்லாத்தையும் மனோஜ் அண்ட் ரோஹிணி எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது கொஞ்சம் கூட நம்மளால் யோசிக்கவே முடியல. அவங்க வந்து இந்த வீட்டை விட்டே வெளியில் போக போகிறாங்களா, அப்படி இல்லை இந்த வீட்டிலே தான் இருக்க போகிறாங்களா, எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க போகிறாங்களா, இல்லை முப்பத்தி முப்பது லட்ச ரூபாய் இப்போவே பரட்டி எல்லாருக்கும் கொடுக்குறது அப்படின்றது இம்பாசிபிள் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ அதற்கப்புறம் வந்துட்டு ஒரு முப்பது லட்ச ரூபாய் லாஸ் ஆகிருக்குது. இந்த லாஸை வந்து அவங்களால ஈடுகட்டுறதுக்கே வந்துட்டு பல நாட்கள் ஆகும். ஸோ இதற்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி வந்துட்டு அவங்களுடைய லைஃப்பை வந்துட்டு லீட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஸோ நாளைக்கு எபிசோடில் வந்துட்டு நடக்க போகிற விஷயங்கள் இவ்வளோ தாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.